சுற்றுச்சூழலுக்கு உகந்த உலகின் வந்து முதல் காளான் டாய்லெட்டை பற்றி பார்க்கலாமா வாங்க. அதாவது பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற நிலையான கழிவு மேலாண்மைகளுக்கான தீர்வை வந்து தேடிக்கொண்டிருக்கும் வேளையில தான் கனடாவில் வந்து பிரிட்டிஷ் கொலம்பியா பல்கலைக்கழகம் உலகில் வந்து முதல் காளான் திறனில் வந்து இயங்கும் டாய்லெட்டை வந்து உருவாக்கியுள்ளதாம். இந்த கழிவறை வந்து இயக்குவதற்கோ தண்ணீரோ மின்சாரமோ அல்லது வேறு ரசாயனங்களோ எதுவுமே தேவையில்லையா. அதாவது பார்த்திங்கன்னா மைக்கோ டாய்லெட்டின் வந்து முக்கியமான அமைப்பே வந்து மைசீலியம் என்ற காளானின் வேர் அமைப்பு தான். காளான் பூமிக்கடியில் வேர்கள் போல படர்ந்திருக்கும் வந்து அந்த வெள்ளை நிற இலைகளை தான் மைசீலியம் எனப்படும். இதுவே வந்து பூஞ்சைகளின் இயற்கையான சிதைவுக்கும் உறிஞ்சும் திறனுக்கும் வந்து காரணமாகும். இது கழிவுகளை தானாகவே வந்து உரமாக வந்து மாற்றுகிறது. இதற்கு தண்ணீர், மின்சாரம், ரசாயனம் போன்ற எதுவுமே தேவையில்லை. இதில் வந்து காளான்களின் வந்து வேர் அமைப்பான மைசீலியம் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது பூஞ்சைகளின் இயற்கையான சிதைவு திறன்களை வந்து பயன்படுத்துவதால் கழிவு மேலாண்மை பிரச்சனைக்கு வந்து தீர்வாகவும் அமைகிறதா. இந்த மைசீலியம் மனித கழிவுகளுடன் தொடர்பு கொள்ளும் போதுதான் பூஞ்சைகளின் இயற்கையான சிதைவு திறன்களை பயன்படுத்தி கழிவுகளை வந்து சிதைக்கிறதா. இதன் முடிவில் கழிவுகள் வந்து உரமாக மாற்றப்படுகிறதா. இதனால் பார்த்தீங்கன்னா கழிவு நீர் சுத்திகரிப்பு ஆலைகளுக்கான செலவு பெருமளவு வந்து குறைகிறதுன்னு சொல்லப்படுகிறது. இந்த பூஞ்சைகளின் இயற்கையான சிதைவு திறன்களை கொண்டு தான் இது இயங்குறதால சுற்றுச்சூழலுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாதாம். பூங்காக்கள் மற்றது சுற்றுலா பகுதிகளில் இதை வந்து பயன்படுத்துவதால் தான் சுகாதாரமான ஒரு டாய்லெட் வசதியை வந்து வழங்க முடியும். குழாய் இணைப்புகள் இல்லாத இடங்கள்லையும் இதனை வந்து பயன்படுத்துவது பயனுள்ளதாக இருக்கும். தண்ணீர் மற்றது மின்சார வசதி அதிகம் இல்லாத பின்தங்கிய கிராமங்களில் கூட இது ஒரு சிறந்த ஒரு தீர்வாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.